மனசிதைவு நோயில் பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரலாக பார்த்தா 1.41% பேர் வந்து உலக அளவில் வந்து இதெல்லாம் பாதிக்கப்படுறாங்க. அதில் இந்தியாவில் மட்டும் சொல்லப்போனால் 1%க்குள்ள. அதுலேயும் கடந்த 2016 நேஷ்னல் health சர்வேல பார்க்குறப்ப 0.8% வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க சீசோஃப்ரெனியால் அப்படின்னு புள்ளி விவரமாக சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஜென்ரலாக பார்த்தா ஆணா பெண்ணான்னு பார்த்தா ஆண்கள் தான் அதிகமாக அஃபெக்ட் ஆகுறாங்க. அதுலேயும் குழந்தைகளில் அதிகமாக அஃபெக்ட் ஆகிறது ஆண்கள் மட்டுமே. 5 வயது குழந்தை முதல் மனசிதைவு நோய் இருக்கிறது. இது இல்லாமல் வந்து நம்ம தற்கொலையெல்லாம் வந்து அதிகமாக வந்து இப்போல்லாம் சிறு குழந்தையிலேருந்தே வர ஆரம்பிக்குது. அதுக்கு குடும்ப உறுப்பினர்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து அக்கறையோடு அவங்க என்ன தொந்தரவு, ஸ்கூல் விட்டு வந்தால் என்ன பிரச்சனை அவங்களுக்கு, எதனால அவங்க இப்படி இருக்கிறாங்க, ஏன் சோகமாக இருக்க, என்ன அந்த வித்தியாசமாக குழந்தை யாரோடையும் சேராமல் இருக்குது அப்படின்னா, யாரோடையும் பேசாமல் இருக்குது அப்படின்னா ஏதோ பிரச்சனை குழந்தை வெளியில் சொல்ல முடியாமல் கஷ்டப்படுதுன்னு அர்த்தம். பெற்றோர்கள் வந்து அதை இக்னோர் பண்ணிட்டோம் அப்படின்னா குழந்தைய நம்ம இழந்துருவோம். தற்கொலை எண்ணங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு உள்ள தூண்டுதல் இருக்கும், அதை கண்டுபிடிக்காம விட்டுருவோம். ஸோ குழந்தை வித்தியாசமாக நடந்துக்குது, பேச மாட்டேங்குது, சிரிக்க மாட்டேங்குது, சாப்பிட மாட்டேங்குது, அழுதுகிட்டே இருக்குது, பயந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அது என்னன்னு கேட்டு குழந்தைக்கு அக்கறை எடுத்து கேட்டு ஆரம்பத்திலேயே எங்கள்கிட்ட வந்து நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே இப்படி இருக்குது, நீங்கள் எங்கள் மனநல மருத்துவரை வந்து நீங்கள் அணுகணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.